அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் நடப்பு செமஸ்டர் தேர்வுகள் ஆன்லைனிலேயே நடைபெறும் என உயர்கல்வித்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் இறுதியாண்டு மாணவர்களுக்கு இன்று முதல் கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ளன. விருப்பமுள்ளவர்கள் மட்டும் கல்லூரிக்கு வரலாம் மற்றும் மற்றவர்கள் ஆன்லைனில் பங்கேற்கலாம் என்றும் தமிழக அரசு ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாங்க. கொரோனா அச்சுறுத்தலால் எட்டு மாதங்களாக மூடப்பட்டிருந்த கல்லூரிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. அது எல்லாருக்குமே தெரியும். மேலும் இதுவரையில் ஆன்லைனிலேயே வகுப்புகள் நடைபெற்று வந்தன. இதற்கிடையே செமஸ்டர் தேர்வுகள் குறித்து பல்வேறு குழப்பங்கள் நிலவி வந்தது. இந்நிலையில் தமிழகத்தில் உள்ள பதிமூணு பல்கலைக்கழகங்கள் செமஸ்டர் தேர்வுகள் தொடர்பான அட்டவணையை உயர்கல்வித்துறையிடம் அறி அளித்துள்ளன. அதன்படி தேர்வுகள் அனைத்தையும் ஆன்லைன் மூலமாகவே நடத்த திட்டமிடப்பட்டது. இது குறித்து தகவல் தெரிவித்துள்ள உயர்கல்வித்துறை அதிகாரிகள், அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் நடப்பு செமஸ்டருக்கான தேர்வுகள் ஆன்லைனிலேயே நடைபெறும் என உயர்கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஓகேங்களா? இதுதான் இப்போ கிடைச்சிருக்க நியூஸு. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிசம்பர் இறுதிக்குள்ளார உங்களுக்கு தேர்வுகள் எல்லாமே நடப்பு செமஸ்டர் தேர்வுகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிடும். எல்லாமே ஆன்லைன்லேயே தான் நடைபெறும். அதனால் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. எந்த விதமான பயமும் இல்லாத நீங்கள் தேர்வுக்கு வந்து தயாராகும்படி உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.